பூண்டு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து வாரத்தில் நிறைய முட்டை, நான்வெஜ்லாம் நிறைய சாப்பிடுன்றோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ரெகுலராக பூண்டு குழம்பு வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி. வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ள போய் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஹெக்டிக்கான ஒர்க் இருக்குது அப்படின்றனால சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த புளி குழம்புக்கெலாம் வந்துட்டு தண்ணி கம்மி பண்ணிவிட்டு ஆயில் வந்து அதிகமாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு வந்து வெங்காயம் நிறையா போடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இவ்வளோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டுறதுக்கு பொறுமை இல்லை, அதனால நான் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பூண்டு குழம்புக்கு வந்து எக்கச்சக்கமாக ஆனியன் வந்து ஆட் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் போடணும், இன்னும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாற வர அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பூண்டு ஆட் பண்ண போகிறோம். பூண்டை வந்துட்டு உரிச்சு வச்சோடனே பாப்பா அதை கீழே போட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிட்டா, அதனால் நல்லா நான் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு அந்த ஆயிலே கொஞ்சம் வதங்கணும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து புளி குழம்புக்கு வந்து ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம புளியும் போட்டிருக்கோம் அப்படின்றனால ரொம்ப புளிப்பாயிரும். தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க.
பூண்டு குழம்புலாம் வந்துட்டு இந்த குழந்தை பெற்றவங்க அவங்களுக்குலாம் வந்துட்டு ரொம்ப நல்லது. நல்லா பால் சுரக்கும். அதே மாதிரி வந்து பூண்டு வந்து வெறுமனையாகவும் சாப்பிட்லாம். சில பேர் வெறுமனையாக சாப்பிட வந்து ரொம்ப சில பேர்லாம் வந்து ரொம்ப வெறுமனையாக சாப்பிட்ணுமா அப்படிலாம் யோசிப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் பூண்டு குழம்பு வச்சு கொடுங்க. எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிட்ணும். இந்த வாயு பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த பருப்பு இதெல்லாம் சாப்பிட்டா சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கேஸ் அந்த மாதிரி உள்ள உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு ஓரளவுக்கு இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க புளி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது ஒரு கொதி வந்துருச்சு. அப்புறமா தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். தேங்காவும் ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது புளி குழம்புக்கு. தேங்காய் ஊற்றியாச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும் குழம்புல. இப்போ நம்ம வழக்கம் போல் மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து குழம்புக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு, அடுத்து கொஞ்சமாக குழம்பு மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சா போதும். மூணு விசில் கூட தேவையில்லை, ரெண்டு விசிலே வெந்துடும். ஏன்னா பூண்டு வந்து ரொம்ப சாஃப்டான பொருள்ன்றதுனால சீக்கிரமாக குக் ஆயிரும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கரில் நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா கெட்டியாயிருச்சு. பூண்டுலாம் நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆயிருச்சு. இதே மாதிரி வந்து நீங்கள் அடிக்கடி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. டாட்டா பாய். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை வந்து கிண்ணத்தில் ஊற்றிட்டோம். சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.